namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம namakkal TO Trichy ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ல ஒரு அழகான வடக்கு பார்த்து வீடு வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. 3000 சதுரடி அடி நிலத்துல 1800 சதுரடி 3 பெட்ரூம் வீடு வந்து வடக்கு பார்த்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இந்த வீட்டை பத்தி வீடியோல உங்களுக்கு கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்குங்க. சன்சைடு எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா பேராபெட்ரோலுக்கு மேல ஒரு காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து எலிவேஷன் வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இந்த வீட்டுல வர்றதுனால உங்களுக்கு ஹெட்ரூம் கொடுத்து ஹெட்ரூம்லேயே காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து வென்டிலேஷன் எல்லாம் கொடுத்து அழகா வந்து எலிவேஷன் வந்து பிளான் பண்ணிக்கிறாங்க. ஒரு பெரிய கேட்டு, ஒரு சின்ன விக்கெட் கேட்டு, ரெண்டு கேட் வந்துருது. 3000 சதுரடி நிலத்துக்குமே சுத்தி காம்பவுண்ட் வால் வந்துருது. வீட்டுக்குள்ள போய் எந்த மாதிரி ரூம் சைசஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத தெளிவா பார்த்துடலாம். வீடு வந்து பாத்தீங்கன்னா 90% வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இன்னொரு 10% ஒர்க் இருக்கு. சின்ன சின்ன கேட் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க், சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்கு. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ்ல சன்செட் எல்லாம் கீழே இறக்கி மழை வெயில் உள்ள வராத மாதிரி எலிவேஷன் வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டு அழகா வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியா வந்து நீட்டா பண்ணிருக்காங்க. பில்லருக்கு எல்லாமே வந்து டைல்ஸ் ஒட்டி இருக்கு. நீங்க வெளியே இப்போ எங்காவது போயிட்டு வந்தா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு போற மாதிரி அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி வந்துருது, போர்வெல் வந்துருது. வீட்டோடைய ரைட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 சதுரடிக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஏரியா வந்து பார்க்கிங் ஏரியா மாதிரி விட்டுருக்காங்க. அது கம்ப்ளீட் எல்லாமே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. 3000 சதுரடி அடிநலங்காட்டி 1800 சதுரடி அடிநலம் போக மீதி எல்லாம் ஸ்பேசியஸா வீட்டை சுத்தி இடம் இருக்கு. ரொம்பவே அருமையா இருக்கு எக்ஸ்டீரியர். வீட்டுக்கு வெளியே வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ்க்கு ஹெட்ரூம் போட்டு மழை வெயில் எல்லாம் வந்து படியில விழுகாத மாதிரி நல்லா கவர்டு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கறத தெளிவா பார்த்துடலாம். வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா டோர் ஃப்ரேம், டோர் ஷட்டர் ரெண்டுமே வந்து டீ குட்ல கொடுத்துருக்காங்க. 1.5 அடிக்கு பிரெஞ்ச் விண்டோ வந்துருது. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா 16க்கு 16ல நல்ல ஒரு பெரிய லிவிங் ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. லிவிங் ரூம்ல ரெண்டு உடன் விண்டோ வந்துருது. ஒரு பிரெஞ்ச் விண்டோ, ஒரு நார்மல் விண்டோ வந்துருது. எல்லாமே 3 விண்டோஸ் வந்து ஓபன் பண்ற மாதிரி வந்துருது. உங்களுக்கு எம்எஸ் கிரில்லோட உட்லயே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. Spot light, fan point, TV unit point எல்லாமே வந்து பக்காவா கொடுத்துருக்கு. டைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5x3 அந்த மாதிரி வந்து பெரிய டைல்ஸா வந்து போட்டிருக்காங்க. பெயிண்டிங் கலரும் வந்து உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐவரி கலர் யூஸ் பண்ணி நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அடுத்தது வந்து லிவிங் ரூம்ல இருந்து பின்னாடி வந்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு 16க்கு 8ல வந்து நல்ல ஒரு டைனிங் ஏரியா. ஸோ நல்லா ஸ்பேசியஸான dining area, fan point, light point. Dining ஏரியால இருந்து நீங்க வெளியே போற மாதிரி வந்து ஒரு பெரிய டோர் ஓபன் கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்ச சூரிய வெளிச்சம் உள்ள வருது. அதுல இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு 10க்கு 11ல கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் டேபிள் டாப், விண்டோஸ் எல்லாமே போட்டு நீட்டா கொடுத்துருக்கு. செல்ஃப் ப்ரொவைட் பண்ணிருக்கு, லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணிருக்கு. ஸ்டோர் ரூம் வந்து அட்டாச்சாவே வந்துருது உங்களுக்கு. கிச்சன் கம் டைனிங் எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து பெட்ரூம் பார்த்துலாம். வீட்டோட டைனிங் வந்து ரைட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 16ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்திருக்கு. வார்ட்ரோப் எல்லாம் கட்டு வேலை போட்டு கிரானைட் போட்டு லாஃப்ட் எல்லாம் கொடுத்து நீட்டா பண்ணிருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வந்து உடனே வந்து வாஸ்து பிரகாரம் கொடுத்துருக்கு. Foot lamp, AC point, light point, fan point எல்லாமே வந்து இந்த பெட்ரூம்ல வந்து ப்ராப்பரா கொடுத்துருக்கு. டைல்ஸ் நீட்டா வந்து போட்டிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கு 2 கோட்டு பட்டி, 2 கோட்டு எமல்சன், ஒரு கோட்டு பிரைமர் போட்டு நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து, அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்ல வந்து உங்களுக்கு எல்லாமே சானிடரி ஃபிட்டிங்ஸ் பிராண்டட் ஐட்டம் போட்டு தர போறாங்க. ஸோ வால் வந்து 7 ஃபீட்டுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டிருக்கு. கீழே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ டோர் எல்லாமே போட்டு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்தது இந்த வீட்டில் இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதையும் பார்த்தல. அதுக்கு முன்னாடி பூஜை ரூம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட மத்தியஸ்லேயே வந்து உங்களுக்கு பூஜை ரூம் வந்துருது. தனி செப்பரேட் பூஜை ரூம் வரனால நீங்க வீட்டுக்குள்ள ஏதாவது நான்வெஜ் இந்த மாதிரி எல்லாம் சமைச்சா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஈஸ்ட் ஃபேசிங்ல மத்தியஸ்ல வந்து பூஜை ரூம் வந்துருது. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்து அது 10க்கு 16. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கட்டு வேலை போட்டு கிரானைட் எல்லாம் கொடுத்து லாஃப்ட் கொடுத்து வென்டிலேஷனுக்காக நல்லா விண்டோஸ் எல்லாம் கொடுத்து நீட் அந்த பெட்ரூம் ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து நல்ல ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ அதுக்கு வென்டிலேட்டர் எல்லாமே உட்லயே கொடுத்துருக்கு. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ல போட்டு கொடுத்துறாங்க. ஸோ இந்த மேல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு, அதை பார்த்துடலாம். இப்போ வீட்டோட மேல மாடி மேல இருக்க மொட்டை மாடி மேல நல்லா நீட்டா வந்து சுருக்கி தளம் போட்டு கோடு அடிச்சு அழகா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. 3 அடிக்கு கம்ப்ளீட் பேராபெட் வால் கட்டியிருக்கு. ஹெட்ரூம் வந்துருது. மேல போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் லேடர் கொடுத்துருக்காங்க. மேல வந்து 16க்கு 10 ஒரு நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு shelf, loft, attach bathroom, toilet எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. ஸோ அருமையா இருக்கு மேல. ஸோ மொத்தம் 3 பெட்ரூம் இந்த வீடு வந்துருது. இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1,25,00,000 ரூபாய். இந்த வீட்டுல இருந்து நீங்க திருச்சி ரோடு, இந்த அணியாபுரம் ரோடு, அதே மாதிரி நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே ஈஸியா போய்க்கலாம். ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பக்கத்துல இருக்கு. ஸோ யாரெல்லாம் உடனடியாக குடி வர மாதிரி ஒரு 3 பெட்ரூம் வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடு உங்களுக்கு சூட்டபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கங்க.